ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்ந்த 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா குருவின் பெயர்வு, அதற்கு முன்பாக சனியின் பெயர்வு, அதனை தொடர்ந்ததாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு நடக்க இருக்குங்க. இப்போ மே மாதம் இந்த பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 18ஆம் தேதி 2025 நடந்து முடிந்தது. அதன் மூலமாக மீன ராசியில் வீற்றிருந்த ராகு பகவான் அங்கிருந்து கும்ப ராசியை நோக்கி பயணப்பட்டார். அதேபோல் கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் சிம்மத்தை நோக்கி பயணப்பட்டார். இப்பொழுது கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது என்கின்ற, ஏன்னா நேரு 7க்கு 7ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்றெல்லாம் இந்த ராகு கேதுக்களை வர்ணிப்பார்கள். ஒரு மனிதனுடைய கர்மாவை எடுத்து கூறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு கேதுக்கள். இந்த குருவுக்கு மேலாக சனிக்கு கீழாக அதிகபட்சம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசிக்குள்ளாக இருந்த இரண்டு கிரகங்களும் அமருவார்கள். 1.5 ஆண்டு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காலகட்டம். அதனால் ஒவ்வொரு ராசியிலையும் அவங்க இருக்கும்போது 12 ராசி நேயர்களுக்கும் சில தாக்கங்களை அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அது நல்லதாக அமையலாம், சரியில்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ராகு பகவானும் இந்த கேது பகவானும் என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னாங்க இந்த ராகு கேதுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை என்னென்னா, ராகு நன்மையை செய்கிற அமைப்புகள் அமர்ந்தால் கேது காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்பில் இருப்பார். கேது நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தால் ராகு காலை பிடிச்சி இழுக்கிற அமைப்புகளில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்னா, ராகு கேதுக்கள் இருவரும் சேர்ந்து ஒரு ராசிக்கோ ஒரு நட்சத்திரத்திற்கோ முழுமையாக நன்மையை தரமாட்டார்கள். ஆக நம்ம அதிகபட்ச நன்மை எந்த ராசி நட்சத்திரங்களுக்கு இருக்குது, அப்போ நம்ம கைடன்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மையாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இது கோச்சார அடிப்படையிலான ஒரு பொது பலன் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளையும் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு அது நல்லா இருந்தது அப்படின்னா முக்கிய பலன்களில் இறங்குறது நல்லது. சரிங்களா? இந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைய இருக்கிறது பாருங்கள், பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்து அன்பர்களே, பரணியை பொறுத்த மட்டிலும் தரணியாலும் என்பார்கள். இதெல்லாம் ஒரு பழமொழி தான், சரிங்களா? பரணியில பிறந்து கஷ்டப்படுறவங்களையும் நம்ம பார்க்கலையா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்வு 11ஆம் அமைப்பிலே ராகு பகவானும் 5ஆம் இடத்து அமைப்பிலே கேது பகவானும் அமர்தல் அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான கிரகநிலை. உங்களுடைய குழந்தைகளினுடைய அமைப்புக்காக யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டம் எல்லாம் வல்ல குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் குலதெய்வ அருளாலும் மருத்துவத்தை உதவியாலும் ஒரு நல்ல செய்தியை உங்கள் புத்திரபாக்கியம் சார்ந்து பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் நல்ல ஒரு நகர்வு பெறுவது மாதிரியான யோக காலகட்டம், தொட்டது துலங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் வீட்டில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். கல்யாணம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, கல்யாணம் முடியலை, நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கேன், ஆனால் பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருக்கேன், ஆனால் எவனுமே பொண்ணு தர மாட்டேங்கிறான் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கூட தற்பொழுது கல்யாண நேரம், சுப நிகழ்ச்சிகளுக்கான நேரம் நெருங்கிவிட்டது. 11ஆம் இடத்திற்குள்ளாக வருகின்ற ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை அதன் மூலம் பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, குழந்தை பாக்கியமும் திருமணமும் இரு வாழ்வின் முக்கிய ஆதாரங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு பரணிக்கு அமைகிறது. அப்போ நீங்கள் அதை நல்லா உள்வாங்கிக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் நல்ல ஏற்றமும் பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கலாம், அல்லது உங்களுக்கு கிடைக்காம இருந்த ப்ரமோஷன் வந்து டக்குன்னு கிடைச்சிடலாம். இந்த மாதிரியான ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல உங்களுக்கு யாராவது இடைஞ்சலாக இருக்காங்க, உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க, இல்லை உங்களை கோல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவர்களினுடைய அமைப்புகள் இருந்தெல்லாம் விலகி நின்று நீங்கள் தனியாக தனிச்சையாக இயங்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். ஓவராலாக இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் நல்ல மேன்மையும் நல்ல முன்னேற்றமும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நானும் பண்ணிக்கிட்டே இருக்கேன் தம்பி, விரயம்தான் ஆகுதே தவிர தொழில் ஒன்றும் பெருசாக லாபம் பார்த்த பாடில்லை அப்படின்னு யாராவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல லாபங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு சில நல்ல செய்திகள் உங்களுடைய தொழில் சார்ந்து கிட்டும். நல்ல ஒரு காம்பினேஷன் கிடைக்கலாம் கூட்டு தொழில் செய்கிறதுக்கு, இல்லை யாராவது ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கலாம், இல்லை தொழில் திடீர்னு ஒரு நல்ல ஃப்ளோ எடுக்கலாம். ஸோ ஓவராலாகவே இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்து அமைகிறது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரியான அமைப்பு உத்தியோகத்தில் இருக்கின்ற நண்பர்களுக்கும், உத்தியோகம் இல்லாமல் உத்தியோகம் தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கும் உத்தியோகம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நோய் நாடி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உடல் நிலையில ரொம்ப சிக்காக இருக்கிறவங்க, மருத்துவ செலவுகள் அதிகரித்து கொண்டே இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த மருத்துவ செலவு குறையும், ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? நீங்கள் சரியான மருத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போதுமானது. ஏன்னா உங்களுக்கு விரயச்சனியில் நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க பரணி நட்சத்திரக்காரர்கள். அதை தாண்டியும் உங்களுக்கு அந்த விரய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை ராகு பகவான் பார்த்து விடுவார். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அதிக அளவு கடன் சுமைகளை ஏற்படுத்தி எதுவும் பண்ணாதீங்க. கை கடக்கமாக எதையும் செய்வது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். கடன் தொந்தரவுகளிலிருந்து வெளியே வருவதற்கான வழி கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள் ஏதேனும் ஓடிக்கொண்டிருக்கின்றது, குறிப்பாக பூர்வீகம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனை தற்பொழுது கொஞ்சம் பெருசாகி வழக்கு அல்லது பிரச்சனை பஞ்சாயத்துன்னு போகுங்க. ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடைபெறுகிற ஒரு காலகட்டம். அப்படியே பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில பிரச்சனைகள், யாராச்சும் ஒருத்தர் குண்டை போட்டு கலருவாருக்கு, இது இதை பிரிக்காமல் இருக்கே, அதை பிரிக்கணும், எனக்கு இப்போ தேவைப்படுது, தொழில் பண்ணணும், எனக்கு சொத்தை விற்று பங்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் ஒருத்தர் கேட்பார். யாரோ செய்கின்ற தவறுக்கு நீங்கள் நற்பலன்களை அனுபவிப்பீர்கள். அதாவது பிரச்சனையை அண்ணன் தம்பி கலாருவாங்க, அதன் மூலம் உங்களுக்கு பார்ட்டிஷன் ஆகி ஒரு பார்ட் வந்துடும். சரிங்களா? ஆனால் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த பூர்வீக சொத்துக்களை பிரிவினை செய்யும் போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் எதையும் பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறது நல்லது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளினுடைய உடல்நிலையிலையும் கூடுதல் கவனம் செலுத்தணும். தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைன்னா அவரை கொஞ்சம் எதிர்த்து பேசாமல் அவரை கண்டிக்காமல் இருந்துக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் பிள்ளைகளால் மனஸ்தாபம் அல்லது பிள்ளைகளோடு மனஸ்தாபம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. சரிங்களா? ஆக கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியம். ஓவராலாகவே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த காலகட்டம் ஒரு பொருளாதார ரீதியாகவும் உத்தியோக தொழில் நிமித்தமாகவும் நல்ல மேன்மையான அமைப்பு. உறவுகளில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நன்மையை தரும். செலவுகளை கொஞ்சம் குறைத்தால் இன்னும் கூட நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நம்ம உங்கள் நட்சத்திரத்திற்கு பார்த்த இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு ராசி பலன். உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்படுது, இல்லை உங்கள் சுய ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டு தாராளமாக ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அனைத்து நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.